பிடிச்ச தரமான குல்ஃபி செய்ய போகிறோம் இன்றைக்கி. அது எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாலை அடுப்புக்கிட்ட வச்சுக்கணும். அடுத்து இந்த பாதாம் எடுத்துக்கலாம். அடுத்தது முந்திரி எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் தூள் பண்ணிக்கலாம். நல்லா தூள் பண்ணாதான் இப்போ போட்ட கரையும் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாக வரும் குல்ஃபியும். பால் வத்த காயணும். நல்லா காஞ்சாதான் அது நல்லா வரும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும், இல்லைன்னா வராது. இப்போது ஒரு கரண்டி சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரையை கரையிற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். இப்போ முந்திரியும் பாதாமையும் பால்குள்ளே போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக நொறுக்க கூட, கொஞ்சம் திரளாக இருக்கணும். இப்போது பாதாமையும் முந்திரியும் பால்குள்ளே போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலருக்கு இப்போ கலர் பொடி கொஞ்சம் பிஞ்ச், ஒரு பிஞ்ச் போடக்கூடாது,
பிஞ்சு கலர்.
ஒரு பிஞ்சு கலர் பொடி போடணும். பாருங்கள், நல்லா அதை கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ தான் கரெக்டான கலருக்கு வருது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த இது உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் வரும். இப்போ போட்டுக்கலாம். இதில் இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம்.
போதும். இரு.
இப்போ ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு முடியும்.
இப்போ மூடியை போட்டுக்கலாம். இப்போ இந்த செட்டோட குச்சியை போட்டுக்கலாம். இப்போ ஊற்றிக்கியாச்சு. இப்போ அது குச்சியவும் உள்ளே சொருகியாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். அங்கே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம்.
ரெடி.
ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து குல்ஃபி எடுத்தாச்சு. இப்போ ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற குல்ஃபி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா.